Hi everybody, Coolie second single Monica மற்றும் ஒரு வீடியோ கிளிப் வெளியிட்டு இன்று மாலை 6 மணிக்கு வெளியாகிறது என்று உறுதிப்படுத்திய சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில சன் பிக்சர் அதிரடியா ப்ரொமோஷன்ல ஈடுபட்டாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட்டு மாஸ் காட்டியாச்சு. இப்போ அடுத்தது செகண்ட் சிங்கிள் வெளியிட போறாங்க. அடுத்து ஆடியோ லான்ச் இருக்கு, டீசர் இருக்கு. தலைவரின் சொந்தங்களுக்கு கொண்டாட்டம் போட நிறைய அப்டேட்டுகளை கொடுத்தவன் நேற்று முன்தினம் தான் மோனிகா செகண்ட் சிங்கிள் அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருந்தாங்க. புழுதி பறந்துச்சு. ஆர்பர் பேக்ட்ராப் ஷாட் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இப்போ இந்த படத்துடைய மோனிகா செகண்ட் சிங்கிள் இப்போ அதிரடியாக வெளியாகும் இன்னைக்கு 6 மணிக்கு அப்படின்னு இப்போ ஒரு சின்ன வீடியோ கிளிப் வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டெய்னரை தூக்கிட்டு வர்றாங்க. வந்துட்டு கீழே வைக்கிறாங்க. அங்கேருந்து ஒரு கால் காட்டுறாங்க, இறங்கி போகிறாங்க. அதான் பூஜா ஹெக்டேன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க கண்டெய்னர், அந்த கண்டெய்னர் வருது. அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துன்னு வந்து கீழே வைக்கிறாங்க. இந்த கால் ஹீல்ஸ் போட்டிருக்கு, லேடிஸோட காலாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது பூஜா ஹெக்டே தான். உடனே அந்த மோனிகா அப்படின்ற அந்த பாடல் வரிகள் ஒலிக்குது. எது எப்படியோ இன்னைக்கு 6 மணிக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு அதிரடியாக இப்போ சன் பிக்சர் அறிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் ரெடி ஆகிடுங்க. 6 மணிக்கு தலைவருடைய கூலி படத்துலேருந்து செகண்ட் சிங்கிள் வெளியாகிறது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாமல் ரசிகர்களை குசிப்படுத்தியிருக்காங்க சன் பிக்சர். ஓகே நண்பர்களே, இன்னும் அதிரடியான அடுத்தடுத்து அப்டேட்டுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை போன்ற தலைவரின் சொந்தங்களில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.